Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வித்தார்த் நடிப்பில் வெளியாகும் லாந்தர் மூவி. இந்த படத்தை சஜி சலீம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விதார்த், சுவேதா, விபின், சகானா, பசுபதிராஜ், கஜராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு MS Praveen music போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ரயில் மூவி. இந்த படத்தை பாஸ்கர் சக்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல குங்குமராஜ் முத்துசாமி, வைரமாலா, ரமேஷ் வைத்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜனனி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பயமரியா பிரம்மை மூவி. இந்த படத்தை ராகுல் கபாலி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜேடி, குரு சோமசுந்தரம், ஹரிஸ் உத்தமன், ஜான் விஜய், சாய் பிரியங்கா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. அடுத்து தளபதி விஜய் நடிப்பில் வெளியான போக்கிரி மூவி. இந்த படத்தை பிரபுதேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தளபதி விஜய், அசின், பிரகாஷ்ராஜ், வடிவேலு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மணி சர்மா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் தளபதி விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு ஜூன் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரீ ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து தளபதி விஜய் நடிப்பில் வெளியான துப்பாக்கி மூவியும் தளபதி விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த வாரம் ஜூன் 21ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை AR Murugadoss direct பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தளபதி விஜய், காஜல் அகர்வால், சத்தியன், ஜெயராம், வித்யுத் ஜமாஜ்வால் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.